Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம வந்து இப்போ இந்த இந்தியா வந்து இப்போ வந்து வெனிசுலாவிலிருந்து ஆயில் வந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கான அக்ரிமெண்ட் பண்ணினாங்க இல்லைங்களா, அது சம்மந்தமாக தான் நம்ம பார்க்குறோம். இது சூப்பர் ஸ்ட்ராட்டஜிக் மூவ் தான். இவ்வளோ பெரிய ஜியோ பாலிட்டிக்ஸ்லேயும் சூப்பராக ஒரு மூவ் பண்ணியிருக்கிறாங்க. யாரும் மறுக்க முடியாத அளவுக்கு எல்லாருமே ஏற்றுக்க சரிதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ் பண்ணியிருக்கிறாங்க. இதனால நம்மளுடைய ஆயில் கம்பெனிஸ்க்கு பலம் இருக்கும் அப்படிங்கிறது, ஆதாயம் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம நம்புகிறோம். இது என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பேக்ரவுண்ட் பார்ப்போம். இந்தியா இன்னமும் 80% ஆயில் நீடுக்கு வந்து நம்ம இம்போர்ட்டை தான் நம்பி இருக்கிறோம். இந்த ஆயிலோட ப்ரைஸஸ்லாம் எப்படியெல்லாம் வருது அப்படின்னு சொன்னாக்க, நம்ம இதில் புரிஞ்சுக்க வேண்டியது OPEC nation, OPEC plus nation, அதுக்கப்புறம் வந்து நான் ஓபெக் நேஷன், அதுக்கப்புறம் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ். இந்த மூணு ஃபேக்டர் தான் ஒரு பெரிய டிமாண்ட் அண்ட் சப்ளைன்னு நம்ம சொல்லிட்டு இருப்போம். டிமாண்ட் அண்ட் சப்ளைலாம் தாண்டி இது ஒரு பெரிய ஃபேக்டராக இருக்குது. ஓபெக், ஓபெக் ப்ளஸ் நேஷன்ஸ் இந்த 12-16 கண்ட்ரி இருக்கும். ரஷ்யா வந்து ஓபெக் ப்ளஸில் வருவாங்க. இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து பார்த்தோம்னாக்க குளோபல் ஓவரால் இன்டர்நேஷ்னல் டிமாண்டோட 60% இவங்க மீட் அவுட் பண்ணுறாங்க. நான் ஓபெக் வந்து ஒரு 40% தான் மீட் அவுட் பண்ணுறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆயில் ப்ரைஸ் வந்து கூட்டணும், டிமாண்ட் அண்ட் சப்ளை வந்து இன்ஈக்குவலாக போயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க உடனே ஆயில் ப்ரொடக்ஷனை கட் பண்ணுவாங்க. அப்போ தானே ரேட் ஏறும். இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து யூஎஸ் டாலரில் பேமெண்ட்டு. இப்போ இந்தியா மாதிரியான கண்ட்ரிக்கெலாம் யூஎஸ் டாலரில் பேமெண்ட்டுங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப விலை கூட தான். இப்படியெல்லாம் வந்து ஆயில் ப்ரைஸஸ் வந்து ஒவ்வொரு கண்ட்ரிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரைட் இருக்குது, ஷிஃப்ட் சார்ஜு, நம்ம பணத்தை போட்டோன்னு ஷிஃப்ட் சார்ஜ் அமெரிக்காக்காரங்க பண்ணுறது, அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டு, இதெல்லாம் காஸ்டெல்லாம் தனியாக இருக்கும். இந்த மாதிரி தான் ஆயில் ப்ரைஸஸ் வரும். இது நமக்கு பெரும்பாலானோருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இதில் வந்து பெட்ரோ டாலர்ஸ் தான் ஆயில் ப்ரைஸ் வந்து அமெரிக்கா டாலரில் கொடுத்து வாங்குறது பேர் பெட்ரோ டாலர்ஸ்னு பேர். இப்போ இவ்வளவு இருக்கும்போதும் ஆயில் கம்பெனிஸ் வந்து கொரோனா காலகட்டங்களில் அவங்களுக்கு நமக்கு இது இல்லாமல் ஷிப்மெண்ட் இல்லாமல் நம்ம நிறைய லாஸ் பண்ணினோம். கோலுக்கு வரல, அதே மாதிரி ஆயிலுக்கு வரல, நம்ம நிறைய லாஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். கம்பெனிஸ்க்கு வந்து நிறைய லாஸ் பண்ணினாங்க. அது போக இன்னொரு பெருசாக இவங்க இந்த கம்பெனியோட ப்ராஃபிட்டை அரிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா ஆயில் பாண்டு. இந்த ஆயில் பாண்டுக்கு வந்து 1,44,000 கோடி ரூபா வந்து இந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் பீரியடில் இருக்கும்போது, இது காங்கிரஸோட வெப்சைட்டு, டாக்டர் வீரப்ப மொய்லி தான் இதை எழுதியிருக்கிறாரு. எண்டப்பில் பாலிட்டிக்கலாக இருக்கும், பட் நமக்கு தேவை நான் பாலிட்டிக்கான டேட்டா மாத்திரம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் போதும். 1,44,000 கோடி ரூபாய்க்கு அந்த 10 வருஷத்தில், 5 வருஷத்தில், கடைசி 5 வருஷம் 2005லேருந்து 2010, அதுக்கப்புறம் 14க்கு வந்து அதுக்கப்புறம் 2009லேருந்து 14 வரைக்கும் இருக்கக்கூடியதுன்னு ரெண்டாக பிரித்து 1,44,000 கோடிக்கு வந்து பாண்ட் இஷ்யூ பண்ணாங்க. இதோட தேவை என்ன அப்படின்னு சொன்னாக்க, அன்னைக்கு வந்து இந்த கேஸுக்கு சப்சிடி பண்ணினது, அந்த பெட்ரோல் சப்சிடி பண்ணினது, இதெல்லாம் கவர்மெண்ட்டு கொடுக்க முடியாது சொன்னதுக்கு பிறகு நீங்கள் பாண்ட் இஷ்யூ பண்ணிக்கங்க அப்படின்னு அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ அந்த மூலமாக நஷ்டமாக இருக்கோ அந்தந்த கம்பெனிஸை அவ்வளோவுக்கு பாண்டு இஷ்யூ பண்ணினாங்க. அதுக்கான வட்டியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கவர்மெண்ட் வந்து அப்போதைக்கு அப்போது அந்த 2014 வரைக்கும் கவர்மெண்ட்டு வட்டி கொடுக்கல, கடனும் கொடுக்கல. அது மாதிரி வந்தது. இது 2015லேருந்து தான் அது செட்டில்மெண்ட்டுக்கு வருது. இதெல்லாம் வந்து நம்ம நான் பொலிட்டிக்கலாக மாத்திரமே நம்ம பார்ப்போம். இது வந்து தேவைப்பட்டவங்க படிச்சுக்கலாம். ஸோ இப்போ அப்படி இருக்கக்கூடிய அந்த பாண்டு இருக்குது. இப்போ நமக்கு வந்து என்னென்னா 2014 10 வருஷத்துக்கு முன்னாடியே நடந்ததே இப்போ எவ்வளவு இருக்குது, அதுதான் நமக்கு தேவை. இது வந்து பார்த்தோம்னா 2002 வந்து 2022ல் ஒரு எம்பி வந்து கொஸ்டின் பண்ணியிருக்கிறாரு, ஆயில் பாண்டில் இன்னும் எவ்வளவு தான் கடன் ரீபேமெண்ட்டு இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இவங்க மினிஸ்ட்ரியிலிருந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த டயத்தில் கொடுத்தது வந்து 92,000 கோடி ரூபாய்க்கு பேலன்ஸ் இருக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து 2024 ஜூலை மாதம் இருக்கிறோம். இந்த காலகட்டங்கள் வரைக்கும் எவ்வளோ பே பண்ணியிருக்கிறாங்க, ரீபே பண்ணியிருக்கிறாங்கன்னா அந்த இதிலிருந்து 8, இது ஒரு 3ன்னு வச்சுக்குவோம், 13, 11, இது ஒரு 4.5, அப்போ 14, 13, 17,500 கோடி ரூபா கிட்டக்க ரீபே பண்ணிட்டாங்க. நம்ம 17 அப்படின்னு ரவுண்ட் அப் மாத்திரம் வச்சுக்குவோம். அப்படி பார்த்தோம்னா இன்னும் 75,000 கோடி ரூபா ரீபேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. சரி, இப்போ இதில் இன்னொன்று இருக்குது. எப்பப்பெல்லாம் ஹெவி அமௌண்ட் வருதோ அப்பப்பெல்லாம் இந்த ஆயில் கம்பெனிஸ் வந்து கொஞ்சம் சுணக்கம் காட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் இல்லைங்களா? இந்த ஹெவி அமௌண்ட் வந்து இந்த செப்டம்பர் மாதம் வருது. 2024 செப்டம்பர் 15ஆம் தேதி ரீபே பண்ண வேண்டியது 10,300 கோடி. அதுக்கடுத்து 2024 டிசம்பர் மாதம் ரீபே பண்ண வேண்டியது 21,700 கோடி, 22ன்னே வச்சுக்குவோம். இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் வந்து 6.35, 8.20 இன்ட்ரெஸ்ட்டு, ரொம்ப ஹெவி இன்ட்ரெஸ்ட்டு. அதுக்கடுத்து இந்த மாதிரி பெரிய அமௌண்ட்டாக கொடுக்கக்கூடியது வந்து பார்த்தோம்னாக்க பிப்ரவரி மாதம் 2026 கிட்டத்தட்ட 22,000 கோடி, 21,942 கோடி. அது 6.9% இன்ட்ரெஸ்ட்டு. அதுக்கப்புறம் மார்ச் மாதத்துக்கு 2 பேமெண்ட் வருது எண்டில், மொத்தத்துக்கு 15,000 கோடி ரூபாய்க்கு வருது. 8% ஒரு 10,000 கோடி, 8.4% 4,900 கோடியும் வருது. ஸோ இப்போ இந்த மாதிரி பார்த்தோம்னா இப்போலேருந்து நம்ம இப்போ நம்ம படிக்கிற இந்த ரெக்கார்ட் பண்ணுறக்கூடிய காலகட்டங்களில் இன்னும் ஒரு தோராயிரமாக ஒரு 76,000 கோடி ரூபா கடன் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இது ரீபே பண்ணாமல் இவங்க என்றைக்கு லாபம் சம்பாதிக்கிறதுங்கிறது நமக்கு புரியலை. ஒவ்வொன்றும் குறைஞ்சது 6%, 6.90% இன்ட்ரெஸ்ட்லேருந்து 8.75% வரைக்கும் அதிகபட்சமான இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு டயத்துலையும் இஷ்யூ பண்ண பாண்டுக்கு ஏற்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட் மாறும். ஸோ இப்போ இதெல்லாம் ஒரு bottleneck. Indian company, oil company இன்னமும் ப்ராஃபிட் எடுக்க முடியாத சூழல் வர்றதுக்கான காரணிகளாக நம்ம இதெல்லாம் சொல்லலாம். இப்போ என்ன நடந்திருக்கு, ஜியோ பாலிட்டிக்ஸை பக்காவாக இந்தியா வந்து எப்படி மேனேஜ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். யூஎஸ் சாங்ஷன் வந்து ரஷ்யாவில் இருக்குது, வெனிசுலாவில் இருக்குது, ஈரானில் இருக்குது, இது நமக்கு தெரியும்.
ரஷ்யா வந்து உக்ரைன் போருக்காக ஈரான் பேரில் நிறைய அலிகேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. வெனிசுலாவில் ஊழல் காரணமாக, அங்கே ஊழல் ப்ளஸ் வந்து சம் அதர் இதுக்காக ஹியூமன் அஜிடேஷன் காரணமாக அங்கே வந்து அமெரிக்கா சாங்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம இதை எப்படி மேனேஜ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாங்ஷன் வர்றதுக்கு முன்னாடி ரெண்டுத்துலேயுமே ரஷ்யா அண்ட் வெனிசுலாவில் சாங்ஷன் வர்றதுக்கு முன்னாடி ரஷ்யா வந்து வெனிசுலாவில் நிறைய ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷனுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த பணத்தை வந்து எங்களுக்கு ரீபே பண்ணணும். சாங்ஷன் என்ன சொல்லுது? பணமாக மாத்திரம் கொடுத்து ஆயில் வாங்கக்கூடாது. அதுதான் சாங்ஷனோடைய மெயின் பாலிசி. அதுக்கப்புறம் நிறைய சட்டம் பண்ணியிருப்பாங்க. மெயின் பாலிசி கேஷ் ஃபார் ஆயில்ங்கிறது பிளாக் பண்ணியிருக்கிறாங்க, சாங்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ரஷ்யாவும் வந்து தன்னோட இதுக்கு வந்து யூஎஸ் டாலர் கொடுத்து விற்க முடியாது ஆயிலை. வெனிசுலா கண்டிப்பாக விற்க முடியாது, கேஷ் கொடுத்து வாங்க முடியாது, விற்க முடியாது அப்படிங்கிறது தான் இருக்குது. இப்போ ரஷ்யா வந்து இதை என்ன பண்ணினாங்க, நாங்கள் ஆல்ரெடி அங்கே இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், வெனிசுலாவில் தான் அந்த கம்பெனி அந்த எக்ஸ்ட்ராக்ஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கு அந்த கடன் ரீபே ஆகணும், கேஷாக வர வேண்டாம், எங்களுக்கு ஆயிலாக கொடுத்தா சரி, அதை நாங்கள் கடனில் கழிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட கம்பெனி ரோஸ்நெஃப்ட்டை அதுக்கு அத்தாரிட்டி பண்ணிட்டாங்க. இப்போ யூஎஸ் வந்து இதை தவிர்க்க முடியாமல் போயிருச்சு, இதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. ஓகே சொன்ன உடனே ரோஸ்நெஃப்ட் என்ன பண்ணினாங்கன்னா, இந்தியன் கம்பெனிஸ் நயாரா கம்பெனி, RELIANCE வந்து ஆல்ரெடி யூஎஸ்லேயே நேரடியாகவே எக்ஸம்ஷன் வாங்கிட்டாங்க. வெனிசுலாலேருந்து நாங்கள் டைரெக்டாகவே வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க, பர்மிஷன் வாங்கிட்டாங்க, சாங்ஷன் இம்போஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது பர்மிஷன் வாங்கிட்டாங்க ரிலையன்ஸுக்கு. ஆனால் ரிலையன்ஸுக்கு இப்போ பர்மிஷன் கிடச்சிருச்சு. ஆனாலும் ரோஸ் நெஃப்ட்லேருந்தும் இவங்க வந்து டீல் பண்ணுவாங்க. இப்போ இந்த காரணத்தினால ரோஸ் நெஃப்ட்லேருந்து ரிலையன்ஸுக்கும் நயாராக்கும் போகும். அதுக்கப்புறம் நம்ம ஆயில் கம்பெனிஸுக்கு வந்து ரிஃபைனரிக்காக இங்கேயும் வரும். இப்போ இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆயில், க்ரூட் ஆயில் ரோஸ்நெஃப்ட் மூலமாக நமக்கு வந்துடும். அப்படின்னா ஷிப்பு வந்து இங்கே சைனாக்கோ ரஷ்யாக்கோ போயிட்டு நமக்கு வரும்னு அர்த்தம் இல்லை, வெனிசுலாலேருந்து நேராக இந்தியாவுக்கு வந்துடும், டைரக்ஷன் கொடுத்துருவாங்க. பட் பையர் வந்து ரோஸ்நெஃப்ட் தான், நம்ம வந்து அன்லோடிங் தான் இந்தியா. இப்போ இவங்க எல்லாரும் வந்து இதை ரிஃபைனரி பண்ணி இந்தியன் மார்க்கெட்டில் வச்சுக்குவாங்க. அவனுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய பைசா இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து திருப்பி ரிஃபைனரி ஆயில் அண்டு கேஸாக கொடுத்துட்றோம். கிட்டத்தட்ட பண்டமாற்று முறை தான். ஆனால் பண்டமாற்றுனாக்க அரிசிக்கு எண்ணெய் அப்படிங்கிற பண்டமாற்று பண்ணலை, நீங்கள் க்ரூட் ஆயில் கொடுக்குறீங்க, நாங்கள் ரிஃபைனரி ஆயிலாக திருப்பி கொடுத்துட்றோம் அந்த காஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்குறாங்க. ஜாப் ஒர்க் பண்ணுறோம், அந்த ஜாப் ஒர்க்கையே வந்து மார்க்கெட் ரேட்டில் விற்கிறோம். நம்ம கூலிக்கு பண்ணலை, அதுக்கு பதிலாக மார்க்கெட் ரேட்டுக்கு விற்றுடுறோம். இந்த மாதிரி நம்ம பண்ணுறாங்க. இப்போ இதில் இந்தியாவுக்கு அட்வான்டேஜ் என்ன இருக்குது? இந்தியா கரன்சியும் வெளியில் போகலை, இந்தியாவோட ஃபாரின் கரன்சியும் வெளியில் போகலை, ஆயில் அண்டு கேஸ் மாத்திரம் தான் போயிட்டு போயிட்டு வந்திருக்கு. இது காஸ்ட் மாத்திரம் நம்ம எடுத்துக்கணும். சப்ளை பண்ணக்கூடிய டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் மாத்திரம் வாங்கும்போது நமக்கு வரும், விற்கும்போது அவனுக்கு போகும், அதை கழிச்சுக்குவாங்க. இப்போ இதில் மேஜர் அட்வான்டேஜ் பாருங்களேன், பேலன்ஸ் பேமெண்ட்டு கண்ட்ரிக்கு balance payment, balance டெப்ட், பேலன்ஸ் பேமெண்ட்டு டெப்டே வராது, அது டெஃபிஷிட்டே வராது. இது ஒன்று. ஏன்னா பண்டமாற்று முறையில் கரெக்டாக அக்கௌண்ட்ஸை க்ளோஸ் பண்ணிடுறோம். இது ஒன்று. இதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க சப்சிடைஸ் ப்ரைஸில் தான் நமக்கு ஆயிலே வருது. அதுவும் கேஷ் எதுவுமே போகாததுனால நல்ல லாபமும் நமக்கு கிடைக்கிது. திருப்பி அந்த ஆயிலில் சர்டன் பெர்சன்டேஜை அவங்ககிட்டயே விற்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து நல்ல லாபமாகவும் கிடைக்கிது அப்படிங்கிறது தான் நமக்கு பார்வை. இது போக நமக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாண்டு இருக்குது. அதெல்லாம் தாண்டி இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு ப்ராஃபிட் பூஸ்டராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். அப்போ பெட்ரோல் டீசல் விலை குறைக்காததுக்கு காரணம் பாண்டு இஷ்யூவாக இருக்கலாம். அது பல பாலிட்டிக்ஸு, கவர்மெண்ட்டு, அரசாங்கத்தோட முடிவை பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் இதனால இவங்களுக்கு ஒரு செலவு மிச்சமாகுது அப்படிங்கிறத மாத்திரம் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இதனால் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம நம்புகிறோம். அப்படி இன்க்ரீஸ் ஆச்சுனாக்கா இந்த ஷேர்ஸோட விலையெல்லாம் மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனாலும் அந்த பாண்டுக்கு வந்து நம்ம சொல்லியிருக்கக்கூடிய அந்த டியூ டேட்டெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்குவோம். அந்த டைமில் கொஞ்சம் இறங்கிட்டு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ எனிவே இந்த டீல்னால நமக்கு ஆயில் கம்பெனிஸுக்கு வந்து ஒரு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஷேர் ப்ரைஸ் ஏறலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.